என் உயிரான உயர் சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, நம்ம வந்து என்னை நிறைய பேருக்கு சொல்கிறாங்க கிறுக்கா பிடிச்சிருக்குது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நம்ம ஸ்கூல் தானே, எல்லாருமே சமம் தானே, அங்கே எதுக்கு நீங்கள் ஜாதி அரசியலை கொண்டு வந்துட்டு அதெல்லாம் வேண்டாம். நம்ம ஆளுகளே சொல்கிறது இது, அதெல்லாம் வேண்டாம், எல்லாருமே போய் கலந்துக்கலாம், நம்மளும் போய் கலந்துக்கலாம் ஆண்டு விழாவில். நம்ம சொந்த ஊர், நீ படித்த பள்ளிக்கூடம் தானே, ஏன் நம்ம படித்த பள்ளிக்கூடம் தானே, எல்லோரும் போய் கலந்துக்கலாம். எங்கள் ஊர் அம்மாவட்டி ஸ்கூல்லையும் சரி, நிறைய பள்ளிக்கூடத்துலேயும் சரி, இது மாதிரி தான் இருக்குது, போய் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது என்ன, இது மாதிரி நம்ம இருக்கிறங்காட்டித்தே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்காரம். என்ன வந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, நம்ம போய் கலந்துக்குவோம். சமுதாய உணர்வு உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு இல்லாட்டியும் சரி, மரியாதை இல்லாட்டியும் சரி, சத்திரியர் இன மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இல்லைன்னு சரி, நம்ம போய் அங்கே போய் முன்னுக்கு நிற்போம். சிறுபான்மை கீழ் ஜாதிக்கு அவங்களுக்கெல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து நம்ம பசங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம அவங்க கூட எல்லாருமே சமம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய் நிற்குவோம். சத்திரியர் என்ன உயர் ஜாதி சத்திரியர் என்ன பசங்க நம்ம நிற்போம், ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஆடுவோம், பேசுவோம், அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா கலந்து அவங்க கூட ஒன்றா சாப்பிடுவோம், அவங்க கூட ஒன்றா தண்ணி குடிப்போம். அப்படியே மிங்கிளாகி கடைசியில் எனக்கு வேதனையாக இருக்குது. நம்ம எதிர்கால இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சத்திரியர் அதிகாரத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். அப்படி போயிட்டுருக்கையில் இப்படி இவங்கூட இப்படியெல்லாம் சமமாக நம்ம இது சார்ந்த நிகழ்ச்சிகளை நம்ம கலந்துக்கிறது நமக்கு மிகப்பெரிய இலக்கு. நம்ம அமைப்பு உறவுகள் கிட்ட நான் சொல்லிக்கிறது இதுதான், நீங்கள் கலந்துக்குங்க. நீங்கள் கலந்துட்டு வந்ததுக்கப்புறம் தெரியும் எங்கள் ஊர் அம்மா வீட்டு இந்த ஆண்டு விழா நீங்கள் கலந்துட்டு வந்ததுக்கப்புறம் தெரியும் அவங்க சுயரூபம் என்னென்னு. நமக்கு மரியாதை இது கிடைக்காது கண்டிப்பாக. காசு கொடுத்தா ஒன்று காசு இருக்கணும், இல்லைன்னா தாழ்ந்த சமூகமாக இருக்கணும். முக்கியத்துவம் கொடுக்கணுன்னா சத்திரியர் சமுதாயமாக இருந்தால், சத்திரியர் இனமாக இருந்தால் பணம் காசு இல்லைன்னா போயிருச்சா முக்கியத்துவமே நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒன்று பணம் காசோடு நீங்கள் போனீங்கன்னா தருவாங்க முக்கியத்துவம். நீங்கள் ஸ்கூல் டொனேஷன் ஆனுவல் டேக்கு 10,000 5,000 1,000 கடைசிக்கு ஒரு 300 500 அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. நம்ம வந்து ரொம்ப இதாக எனக்கு வந்து வேதனையாக இருக்குது. நம்ம பசங்க அவங்களுக்காக எல்லாமே நான் பண்ணுறேன். நம்ம அமைப்பால் முடிஞ்சது, நம்ம சக்திக்கு மீறினது தான் நம்ம அமைப்பை நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நன்கொடையாக வர்றது நம்ம பங்களிப்பாக வர்றது உங்கள் நம்ம பசங்களுக்கு தான் நான் செலவு பண்ணுறது.
கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும், சில ஆயிரங்க தான் நன்கொடை வருது நம்ம அமைப்புக்கு. அந்த காசுலேயும் நான் உங்களுக்காக நான் வந்து உங்களுக்கான பங்களிப்பை நான் தரேன். உங்களுக்கான கிஃப்ட்டுங்க, அன்பளிப்பு நம்ம அவங்க பேரை சொல்லி நம்ம கொடுக்குறோம், கொடுத்துட்டு வரோம். கல்வி உதவி அந்த மாதிரி எல்லாமே பண்ணுறோம். ஆனால் லட்சக்கணக்கில் நன்கொடை வாங்கி விழா நடத்துகிறாங்க. ஏதாச்சும் நம்ம பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்காலர்ஷிப், உதவித்தொகை ஏதாச்சும் கொடுக்குறாங்களா? யோசிச்சு பாருங்கள். ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு நம்ம போன டைம் கூட ஒரு சுதந்திர தின விழா கூட நடந்துச்சு. பார்த்தா ஸ்காலர்ஷிப் அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு கொடுக்கல. இந்த டைமுமே இந்த ஆனுவல் டேக்கும் அப்படித்தான். கிட்டத்தட்ட இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வசூலாக இருக்குது. அது மூலிமா அவங்களுக்கு தான் பண்ணுவாங்க, நம்மளுக்கு பண்ண மாட்டாங்க. சொந்தங்களே நினச்சி பாருங்கள். நான் வந்து உங்கள் அண்ணனா தம்பியா உங்கள் வீட்டில் ஒருத்தனாத்தான் நான் பேசுகிறேன். என்னை பைத்தியம்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு போகுது, கிறுக்கேன்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து எப்பவுமே நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா உங்களுடைய நல்லதுக்காகத்தான், உணர்வாளர் நல்லதுக்காகத்தான் நான் சொல்லுவேன். அதை கேட்டு தயவு செஞ்சு புறக்கணிங்க, போக வேண்டாம் யாருமே அந்த ஆண்டு விழாக்கு. அது போகிறனால நமக்கான எந்த ஒரு பயனுமே இல்லை. அதுதான் 100க்கு 100 உண்மைங்க. தயவு செஞ்சு நான் சொல்லி கேட்டுக்கிறேன். அதே மீறி போனீங்கன்னா போங்க, தப்பே நான் சொல்லலை, மறுக்கவே இல்லை, வேண்டானே சொல்லலை. தயவு செஞ்சு சொந்தங்களே, நம்மளுடைய ஒற்றுமையை நாளைக்கு நம்ம காட்டணும். உயர் ஜாதி மாணவர் படை அமைப்புடைய பலத்தை நம்ம காட்டணும். தயவு செஞ்சு நாளைக்கு கலந்துக்காதீங்க ஆண்டு விழாக்கு. அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறதெல்லாம்.